மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையில் அமைந்துள்ள வரலாற்று சின்னமான டேனிஷ் கோட்டை தொல்லியல் துறையின் அகழ்வைப்பகமாகவும் உள்ளது. நாள்தோறும் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அகழ்வைப்பகத்தில் உள்ள புராதன வரலாற்று சின்னங்கள் மற்றும் பண்டைய கால சுவடுகளை பார்வையிட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆண்டுதோறும் உலக மரபு வார விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி 19ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை ஒரு வாரம் உலக மரபு வார விழா நடைபெறவுள்ளது. இந்த 7 நாட்களும் பொதுமக்கள், மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் டேனிஷ் கோட்டை மற்றும் தொல்லியல் அகழ்வைப்பகத்தை கட்டணமின்றி இலவசமாக பார்வையிட அனுமதிக்கப்படுகின்றனர். இதன் மூலம் தொல்லியல், கல்வெட்டியியல் குறித்து அறிந்து கொள்வதோடு பாதுகாக்கப்பட்டு வரும் புராதன சின்னங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும் என்று பார்வையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் RK Banu.